திருப்புகழ் நானூத்தி எட்டு. கமல மொட்டை கட்டழித்து குமிழியை நிலை குலைத்து பொன் குடத்தை தமனிய கலச வர்க்கத்தை தகர்த்து குலையற இளநீரை கருவி வட்டை பிற்றுரு புறத்தி பொருது அபசயம் விளைத்து செப்படித்து குலவிய கரிமறுப்பை புக்கொடித்து திரள் மதன அபிஷேகம் அமலர் நெற்றி கட்ட அழற்குள் பொடி செய்து அதிக சக்கர பறக்க கொடுமையின் அடல் படைத்து அச்சப்படுத்தி சபதமோடு இரு தாளம் அறைதல் கற்பித்து பொறுப்பை பரவிய சிறகு அறுப்பித்து கதிர்த்து புடைபடு அபிநவ சித்திர தனத்து திருடிகள் உறவாமோ. தமரமிக்கு திக்க அதிர்க்க பல பறை தொகு தொகுக்கு தொத்தொகுக்கு தொகு தொகு தருகிடத்த தத்தரிக்க தரிகிட என ஓதி சவடுற பக்க பழொத்தி புகையழ விழிகளுள் செக்கச் சிவத்து குரளிகள் தசைகள் பட்சித்து கழித்து கழுதொடு கழுகாட அமலை உற்று கொக்கரித்து படுகள அசுர இரத்தத்தில் குளித்து திமியென அடி நடித்திட்டு இட்டு இடித்து பொருதிடு மயிலோனே. அழகு மிக்க சித்திர பச்சை புரவியின் உலவு மெய் பிரத்யட்ச நத் சத்குருபர அருணையில் சித்தித்து எனக்கு தெளிவருள் பெருமாளே. அபிநவ சித்திர தனத்து திருடிகள் உறவாமோ அருணையில் சித்தித்து எனக்கு தெளிவருள் பெருமாளே. ஒலி மிகுந்து திசைகள் அதிர்ச்சியுற பல வகையான பறைகள் தொகு தொகுக்கு தொத்தொகுக்கு தரியிட என ஒலி செய்ய அழுத்தம் உண்டாகும்படி பக்கத்து பழு எலும்புகளை தாக்கி துணங்கை என்னும் கூத்தை ஆடி புகையெழ கண்கள் உள்ளே மிகச் சிவந்து குரளிகள் மாயவித்தை செய்யும் பேய் வகைகள் மாமிசங்களை உண்டு களிப்படையவும் பேய் வகைகளுடன் கழுகுகள் ஆட ஆரவாரம் மிகுந்து கொக்கரித்தும் பலர் இறந்து போன போர்க்களத்தில் அசுரர்களின் இரத்தங்களில் குளித்து திமி திமி என்னும் ஒலியுடன் பாதங்களை வைத்து நடித்திட்டு மிக மிக நடித்திட்டு இட்டு இடித்து மேற் சென்று சண்டை செய்த மயில் வாகனனே. அழகுமிக்க சித்திர பச்சை புரவியின் உலவு மெய் பிரத்யட்ச நல் சத்குருபர அருணையில் சித்தித்து எனக்கு தெளிவருள் பெருமாளே.
அழகுள்ள சித்திர பச்சை புரவியில் மயிலில் ஏறி உலவி வரும் மெய் பிரத்யட்ச உண்மை விளங்கும் நல் குருபர குருநாதனே, அருணையில் நான் நல்கதி கூடும்படி எனக்கு ஞானத்தை அனுகிரகித்த பெருமாளே, மாதர் மயவலை மாயவலை மாய வலையில் நான் சிக்கா வண்ணம் சிக்குண்டு அவதி உறா வண்ணம் என்னை ஆண்டு அருள்வாயாக என்று வேண்டுகிறார். இத்திருப்புகழ் முதல் பாதியில் வேசியரின் தனபாரங்களை பற்றிய விளக்கம். கமலமொட்டு, நீர்க்குமிழி, பொற்குடம், இளநீர், வட்டு, செப்பு, கரியின் மறுப்பு, மாறனது கிரீடம், சக்கரவாக புல், தாளம், மலை ஆகியவை எவ்வாறு தனபாரங்களை ஒக்கச் செய்வன என்று முதல் பாதியில் விளக்கப்படுகிறது. இத்திருப்புகழின் சிறப்பு மலையின் சிறகுகளை இந்திரன் அறுத்த வரலாறு, அலகைகள் ஆரவாரிப்பது, குரளிகள் கழித்து கழுதோடு கழுகாடுவது, போர்க்கள செருக்கள வகுப்புகளை நினைவில் நிறுத்துகிறது. இத்திருப்புகழுக்கு பாடபேதமும் உண்டு. அசுர இரத்தத்தில் குளித்து சசிபதி மகள் கரத்தை பற்று கொற்ற கொடை முருக விராலி மலையின் உச்சி பச்சை ரத்ன கலவியில் அளவு மெய் பிரத்யட்ச ரட்சை குருபர வய வயிலல் சித்தி சித்தித்து எனக்கு தெளிவருள் பெருமாளே என்ற ஒரு பாடபேதமும் இருக்கிறது.